ஸ்ரீ முருகன் ப்ராப்பர்ட்டி சார்பாக எல்லாத்துக்கும் அன்பான வணக்கங்க. இன்னைக்கு கிணத்துக்கடவு சிட்டி லிமிட்குள்ள ஒரு சூப்பரான கிழக்கு பார்த்து ஒரு 5 சென்ட் சைட்டு தான் கொண்டு வந்திருக்கேங்க. உங்களுக்கு அடிப்படை வசதியான தார் ரோடு வசதி, மின்சார வசதி, கரண்ட் வசதி, தண்ணி வசதி எல்லாமே இருக்குங்க. இந்த லேஅவுட்ல நம்ம 5 சென்ட் சூப்பராக கிழக்கு பார்த்து, அது கிணத்துக்கடவு பஞ்சாயத்துக்குள்ளேயே வருதுங்க. நம்ம பைபாஸ் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தால் நம்ம சைட்டுக்கு ரீச் பண்ணிடலாங்க. டோட்டலாகவே வந்துட்டு இந்த ஏரியா 5 சென்ட்ல நல்ல ஸ்கொயரான சைட்டாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக உடனே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கும் ஏற்ற சைட்டாக இருக்குங்க இந்த லேஅவுட்டு. இந்த சைட்டோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா சென்ட் வந்துட்டு 3.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. கிரைய செலவோட சேர்த்தியே உங்களுக்கு 3.5 லட்ச ரூபாய்க்கு பண்ணி தரலாங்க. DTCP site இவ்வளோ கம்மி ரேட்டில், அதுவும் பெரிய ப்ராஜெக்ட்னா கோகோ டவுன், கோகோ டவுன் பக்கத்தில் இந்த பட்ஜெட் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. சூப்பரான சைட்டை நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு சைட்டை பற்றி என்ன டீட்டெயில் வேணாலும் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மேலும் நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சைட் பிடிக்கும். வேற என்ன டீட்டெயில் வேணாலும் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.